யார் யாருக்கும் யார் யார் வேலை செய்யும், அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப இருக்கிற எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே கொள்கையா இருக்கணும். மஹிந்த ராஜபக்சே எப்படி வீட்டுக்கு அனுப்புறது? முஸ்லிம்கள்ல ஒன்னாவது எதிரி அவனை எப்படி நாங்க வீட்டுக்கு அனுப்புறது? அதுதான் எங்களோட சிந்தனையில இருக்கணும். நாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல இருந்தோம் நானும் என்னுடைய முஜிபுர் ரஹ்மான் என்னுடைய நண்பரும் ஒரே ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறோம். காரணம், இதுக்கு முந்தி வந்து கொழும்புல வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்கு இருந்துச்சு. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் வாக்கு இருந்த கொழும்புல, மத்திய கொழும்புல இன்னைக்கு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் வாக்கு தான் இருக்கு. பதினையாயிரம் வாக்கு இங்கிருந்து வெளியே தள்ளிட்டாங்க தூக்கி. எங்களுக்கு விளங்குது இல்ல. இது ஒரு குஷ்ட நோய்மாய், இது கேன்சர் நோய்மாய் நடக்குது. கொஞ்சம் கொஞ்சம் முஸ்லிம்களை மத்திய கொழும்புல வெளியே தள்ளிக்கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்களும் தலை தலைக்கெடுத்து கொஞ்சம் சிந்தித்துக் கொள்ளுங்க. எங்களுக்கு விளங்குது இல்ல. இது ஸ்லேவ் ஐலண்ட் ஆரம்பிச்சாங்க, எப்பல் தோட்டத்துல இன்னும் முடிக்க இல்லை. அங்கேயும் கிட்டத்தட்ட இது ஒரு ஆயிரம் ஆயிரத்தாயிரம் குடும்பங்களை வெளியே தள்ளி கொண்டு வராங்க. நீங்க சந்தோஷப்படக்கூடாது. எப்பல் வத்துல தானே நடக்குது, எங்களுக்கு ஒன்றும் இல்லை என்று. இது ஸ்லேவ் ஐலண்ட் ஜாவால எனக்கு தானே தான் நடந்துச்சு, எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு யாரோ நினைச்சா அது நாங்க எங்கட கண்ணாடியை பார்த்து கொண்டு நாங்க பவுடர் போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும், ரெண்டு பச் காணி இந்த இடத்துல கொடுத்த பிரேமதாஸ் அவர்கள் ரெண்டு பச் காணி இந்த இடத்துல ரெண்டு பச் காணியை கொடுத்து கையில பணத்தை கொடுத்தாரு, வீடை கட்டுங்க. ஒரு முப்பது வருஷத்துக்கு முந்தைய நடந்த போல இருக்கிறவங்க யார் யார் இருப்பாங்க எனக்கு தெரியும். இதுதான் உண்மை. இன்னைக்கு அந்த ரெண்டு பச்சு காணியில பக்கத்துல இருக்கிற ரெண்டு பச்சையை நாம எடுத்து, இங்கிட்ட இருக்கிற ரெண்டு பச்சையும் எடுத்து, அந்த விட நாலு தட்டுக்கு அடிச்சு, அந்த வீட்டுல புள்ளோட கல்யாணம் முடிச்சு கொடுத்து, அது ஒரு வீட்டுல நாலு குடும்பம் அஞ்சு குடும்பம் நாங்க வாழ்றோம். இதுதான் உண்மை. ஆனா இந்த கோத்தபய ராஜபக்ச ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு தான் முன்னூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், மறந்துடாதீங்க. அந்த வீட்டுக்கு ஒரு லட்சம் ரூபாய் பணம் கட்டணும், அதை மறந்துடாதீங்க. அந்த வீட்டுக்கு லைட் எடுக்க ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்க கட்டணும், அதை மறந்துடாதீங்க. இதுதான் உண்மை. முஸ்லிம்களை அடிமையாக்கி கொண்டு போறாங்க. விமல் வீரவன்ச வீடு அமைச்சர், அவனுடைய வீட்டு கட்டிய பாத்திர பாத்திரத்துல சைஸ் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். அவன் வீட்டுல இருக்கிற பாத்ரூம், அவன் போற டாய்லெட் சைஸ் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். பத்திரம் இல்லை.
கொழும்புல வாழ முஸ்லிம்கள் வாழ வேண்டிய இடம் முன்னூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். அதுல ரெண்டு பா ரூமும் ஒரு பாத்ரூம். என்னையமா ஒரு ஆள் பாத்ரூத்துக்கு உள்ளுக்க போனா ஒரு கிரேன்னு போட்டு தான் வெளியே எடுக்கணும். இல்லாட்டி நான் சைடுக்கு திரும்பி தான் போகணும் பாத்ரூத்துக்கு. தப்பிதாரு நோனா உள்ளுக்கு போனா நான் நின்று தான் பார்க்கணும் என்ன நடக்குது, வருவாவே இல்லை அப்படியே போயிட்டா வரணும். இதுதான் உண்மை. இது நான் சிரிக்க உங்களுக்கு சொல்லல, உங்களுக்கு சிந்திக்க சொல்லி இருக்கிறேன். நாங்க உறுதியா சொல்றோம், வரக்கூடிய ஜனவரி எட்டாம் தேதி மைத்ரிபால சிறிசேனோட ஆட்சியில இந்த இடத்துல வாழ்றவங்க இந்த இடத்துல தான் நீங்க வாழுவீங்க. மத்திய கொழும்புல வாழ்ற மக்கள் மத்திய கொழும்புல தான் வாழுவீங்க. என்ன காரணம் கொண்டு உங்களை இந்த இடத்துல இன்னொரு இடத்துல நாங்க அனுப்ப மாட்டோம். நாங்களும் ஊரை டெவலப் பண்ணுவோம், அந்த இடத்துல கட்டி அந்த இடத்துல உங்களுக்கு தருவோம். இதுதான் ஐக்கிய தேசிய கட்சியில திட்டம்.
சொல்லுவோம் பதில்.
யாராவது ஒரு ஆளாவது
யாரு?
நான் ஸ்ரீலங்காக்காரன், நான் முஸ்லீம் காங்கிரஸ், நான் ரிஷாட் பதியுதீன், நான் கம்யூனிஸ்ட்காரன் தப்பி தவறி தெரிஞ்சும் தெரியாது கூட உங்களோட பொன்னான வாக்க நீங்க நாசமாக்கிறாதீங்கள்.
சுஷாந்த் சாரா? ஓ.
இது நீங்க சமுதாயத்துக்கு செய்ய பெரிய துரோகம். உங்களுக்கு தெரியும், அன்றைக்கு தம்புல பள்ளிவாசல்ல நடந்த விஷயத்துல இருந்து, மோளவத்த பள்ளிவாசல்ல நடந்த விஷயத்துல இருந்து, அழுத்தமா கர்நாடகாவில் நடந்த விஷயம் வர காட்டி இன்னைக்கு நாங்க இங்க வந்து கத்த தேவையில்லை. உங்க எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், உங்க எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இன்றைக்கு இதுவரை கிட்டத்தட்ட நாற்பது பள்ளிவாசல் அடிச்சு ஒழிச்சு முடிஞ்சு. இன்னும் ரெண்டு வருஷம் இந்த மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில மட்டும் இருந்திருந்தா கிட்டத்தட்ட நானூறு பள்ளிவாசல் மேல இல்லாம ஆக்கியிருப்பான். குர்ஆனை கேவலப்படுத்துனாங்க, ஹதீஸ கேவலப்படுத்துனாங்க. அல்லாஹ்வுடைய சோதனை அவனுக்கு. நீங்க தாஜத்துல கேட்ட துவா, நீங்க நோன்பு பிடிச்சி குன்னுத்துல கேட்ட துவா தான் ரப்பு ரெண்டு வருஷத்துக்கு முந்தி அவனு தலையில பதவி ஆசையை போட்டு இன்னும் எட்டு வருஷம் இருக்கலாம், இப்ப எலெக்ஷன் கேட்டானு அல்லாவே கொடுத்த தண்டனை தான் அவனுக்கு. ஜனவரி எட்டாம் தேதி வீட்டுக்கு போக போறான். அல்லாத தண்டனைக்கு நாங்க ஆதரவு கொடுக்கணும். அவனை இல்லாம நாங்களும் அந்த வெறி எங்களுக்கும் வரணும். நாங்க களிமா சொன்ன முஸ்லீம் கொஞ்ச நெஞ்ச அநியாயமா செஞ்சாங்க அவங்க வந்து. எத்தனை பேர் வியாபாரம் பண்ற ஸ்தானங்கள் இங்க பேமெண்ட்ல கடை செஞ்சவங்களோட நிலைமை என்ன? கருத்தையை தள்ளி கொண்டு ரோட்ல இன்னைக்கு போக முடியுமா? ஒரு அச்சார் கருத்தை போட்டுக்கொண்டு மிச்சம் தேவையில்ல. ஓல்கட் மாவட்ட இல்ல அந்த மார்க்கெட் திறந்தாரு ஊஞ்சல் ஆடுறதுக்கு, போட்ல ஊஞ்சலாடி மரக்கறி வாங்குறதுக்கு. அந்த மார்க்கெட் திறந்த கிட்டத்தட்ட நூறு நூத்தி ஐம்பது கடை வாசல் வேலை இல்லாம ஆக்குனாங்க. ஒரு கடையில அஞ்சு பேர் வேலை செய்யறாங்கன்னு வச்சாலும் அதுல நூத்துக்கு தொண்ணூறு முஸ்லீம்கள் தான் வேலை செஞ்சு. இங்க அவங்களோட நிலைமை என்ன? கொஞ்சம் கொஞ்சமா கேன்சர் நோய்மாய் கொஞ்சம் கொஞ்சமா எங்களுக்கு தெரியாம எங்களை அழிச்சு கொண்டே வரோம் ஒவ்வொரு திட்டம். இதுதான் உண்மை. நாங்க அரசியல் செய்யக்கூடிய தேவையே இல்லைம்மா எங்களுக்கு. உங்களுக்கு தெரியும், பசங்க மூணு நேரம் திண்டு கொண்டு வீடு வாசல் இருக்கி, தொழில் இருக்கி, வியாபார ஸ்தானம் இருக்கி, நான் பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்திருக்கிறேன். நான் வந்து எங்க இவ்வளவு கத்தணும்? கொஞ்சம் சிந்திச்சு கொள்ளுங்க. எனக்கு அரசியல் தேவையா? எனக்கு தேவையில்லை. நான் இவ்வளவு நாள் அரசியல் செய்யற கிட்டத்தட்ட முப்பது வருஷம் என் கையில இருக்கிற பணத்தை தான் நாசமாக்கி கொண்டு வந்திருக்கிறேன். நான் இது வரைக்கும் அரசியலை ஒரு நிமிஷம் சம்பாதிச்சதும் இல்லை. நான் செய்யற சமுதாயத்துக்காக வேண்டியா? நாளைக்கு நான் மௌத்தா போனாலும் அடுத்தவன் பார்த்து துவா செய்யணும், நல்ல ஒருத்தன் போறான்ப்பான்னு. இதுதான் உண்மை. நான் நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு கொள்ளுங்க. வரக்கூடிய அரசியல் வரக்கூடிய எலெக்ஷனை வீணாக்கிறாங்க. கூட்ட கூட்டமா போங்க எலெக்ஷன் போடுறதுக்கு. ஒரு வீட்டுல பத்து ஓட்டுனா பத்து ஓட்டை வீணாக்காதீங்க. கட்டாயம் உங்களை பத்து பொண்ணான வாக்கு பாவிங்க போயிட்டு. உங்களோட வீட்டுல யாராவது வெளிநாட்டுக்கு போயிட்டு இருந்தா அவங்கள உடனே உங்களோட இந்த ஏரியால இருக்கிற ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளர்கள் இருப்பாங்க. உங்களோட பாப்பா இருக்கிறாரு, ரஃபிக் நாள் இருக்கிறாரு. நீங்கள் வாழ்க்கை பிள்ளைகள் அவங்களோட கொஞ்சம் சேர்ந்து கொள்ளுங்க. இந்த டைமுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. இந்த சந்தர்ப்பத்தை வீணாக்கிறாங்க. நீ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ரஃபீக்கு பாப்பே அவங்களுக்கு உதவி பண்ணி முன்னுக்கு வாங்க. எல்லாரும் ஒன்றா கை கோர்த்து நின்று இதை எப்படியாவது இந்த அரசாங்கத்தை நாங்க மாத்தணும். ஃபைருஸ் ஹாஜி கத்தி, முஜிபுர் ரஹ்மான் கத்தி, எங்களுக்கு நௌஃபர் கத்தி, விக்ரமா கருணத்தை கத்தி வேலை இல்லை. நீங்க ஒவ்வொரு ஆட்களும் எங்களை மாதிரி வெறி உங்களுக்கு வரணும். எங்களுக்கு இருக்குதான மத வெறி. எங்களை பார்த்தா சொல்லுவோம், நாங்க ஏதாவது பேச மத வெறியில பேசுவாங்க. அது மத வெறியில எங்களுக்கு சொல்றேன், மார்க்க பற்றுன்ற. நாங்க முஸ்லிம்களுக்கு யாழ்ப்பாணத்துல அடிபட்டாலும் நாங்க இங்க கொதிச்சு எழும்பணும்.